அதிகார சபையால் முன்னெடுக்கப்பட்ட வீட்டுத் திட்டம் இதுவரை முடிவுரை ஏற்பட்டது.
அந்த வகையில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது நல்லாட்சி காலத்திலே பிரேமதாசாம்ட தலைமையின் கீழ் அன்றைக்கு அவசர அவசரமாக கட்டப்பட்ட கொடுக்கப்பட்ட வீடுகள் ஒரு வீடு ரெண்டு வீடல்ல மூவாயிரத்தி எண்ணூறுக்கு அதிகமான வீடுகள் இருக்கின்றது. அப்போ அந்த அந்த வீடுகளுக்கான நிதி ஒதுக்கீடு இம்முறை செய்யவில்லை. அதனால் அது சம்பந்தமாக ஒரு மீள் பரிசீலனை செய்ய வேண்டியிருக்கின்றது. மீள் பரிசீலனை செய்து போட்டு நாங்கள் நிச்சயமாக அந்த வீடில்லாது இருக்கின்றவர்களுக்கு நிச்சயமாக அந்த வீடுகளை சரி அல்லது அதற்கு மேலதிகமாக சரி நாங்கள் அது சம்பந்தமாக இங்கு இருக்கின்ற மாவட்ட செயலாளர்கள், இங்கு இருக்கின்ற ஆளுநர், பிரதேச செயலாளர்களோடு பேசி முடிவெடுத்து கூடிய சீக்கிரத்தில் அந்த வீடுகளுக்கும் ஆன நடவடிக்கைகள் நாங்கள் எடுப்போம்.
ஜெனீவாவில் ஒரு பிரேரணை முன்வைக்கப்படுவது யார் சம்பந்தமாக?
ஜெனீவாவில் இன்றைக்கு நேற்றில் ஜெனீவா இன்றைக்கு அதான் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இன்றைக்கு யுத்தம் முடிவுக்கு வந்தது. அன்றைய காலகட்டத்திலிருந்து இவ்வாறான இவ்வாறான பிரேரணைகள் முன்வைக்கப்படுகின்றது. அப்போ அதை கண்டு நாங்கள் எதுவும் அலட்டி கொள்ளப் போவதில்லை. ஏன்னு கேட்டால் நாங்கள் மக்களுக்கு நேர்மையாக செயற்படுகின்றோம் என்பது எங்களுடைய மனசாட்சிக்கு தெரியும். இங்கே இருக்கின்ற தமிழ் மக்களுக்கு நாங்கள் மற்றவர்கள் போன்று துரோகம் இழைக்க மாட்டோம் என்பது அங்குள்ள மக்களுக்கும் கூட தெரியும். இங்கே இருக்கின்ற மக்களுடைய பிரச்சனைகளை கூடுதலான கரிசனை கரிசனை செலுத்துகின்றவர்கள் வேறு யாருமில்லை, தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கம் ஆகும். அப்போ அது மாத்திரமல்ல, இன்றைக்கு எங்கள் அதாவது இந்த யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட பிரதேசங்களை முன்னேற்றுவதா, பாதிக்கப்பட்ட மக்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்துவதா, அதே போன்று காணாமல் போகிறவர்களுக்கு எதிர்வரும் நியாயத்தை பெற்றுக் கொடுப்பதற்கான, அதே போன்று இன்றைக்கு செம்மணி புதைக்குழியா, இவைகளுக்கு எல்லாவற்றுக்கும் நியாயம் வழங்கப்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமல்ல, எல்லாவற்றையும் இன்றைக்கு ஜனநாயக ரீதியாக சுதந்திரமாக இவர்களை பேசுவதற்கு, அவைகளை ஆய்வு செய்வதற்கு, அவர்களை அகழ்வதற்கு ஏதுவான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த நடவடிக்கைகளுக்கான பூரணமான அனுசரணையை நூற்றுக்கு நூறு சதவீதமான அனுசரணை பெற்றுக் கொடுப்பது வேறு யாருமல்ல, எங்களுடைய அரசாங்கமாகும். அதாவது செம்மணி புதைக்குழி எடுத்துக்கொண்டாலும் சரி, அதை புதைக்குழியை அகழ்கின்ற வேளையிலிருந்து அங்கிருக்கின்ற காவலாளி முதல் அனைவருக்கும் ஆன செயற்பாடுகளை முன்னெடுப்பது வேறு யாருமல்ல, எங்களுடைய அரசாங்கம். இதற்கு முன்னரே அரசாங்கம் இவ்வாறு செயற்படவில்லை. அதனால் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம், நிச்சயமாக இப்போது நாட்டில் சட்டம் நீதி ஒழுங்கு நிலைநாட்டப்பட்டிருக்கின்றது, நீதித்துறை சுயாதீனமாக இயங்குகின்றது, சுதந்திரமாக இயங்குகின்றது. அந்த சுதந்திரமான நீதித்துறையின் கீழ் எதிர்வரும் காலங்களில் இங்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நீதியை நிலைநாட்டுவதற்கான நடவடிக்கை எங்களால் எடுக்க முடியும் என்று எங்களுக்கு திடமான நம்பிக்கை இருக்கின்றது. அந்த வகையில் இம்முறை ஐநா சபையில் கொண்டு வரப்படுகின்ற யோசனை என்பது எதிர்வரும் காலங்கள் அவர்களுக்கே புரிய வரும். கடந்த எழுபத்தி ஏழு வருடங்களாக இருந்த ஆட்சி அல்ல இப்போதைய அரசாங்கம். அவர்கள் முதலாவது வருடத்தில் இதை செய்தார்கள், இரண்டாம் வருடத்தில் இதை செய்தார்கள், மூன்றாம் வருடத்தில் இதையும் செய்வார்கள் என்கின்ற திடமான நம்பிக்கை சர்வதேச சமூகத்துக்கு எங்களால் பெற்று கொடுக்க முடியும் என்கின்ற நம்பிக்கையும் இருக்கின்றது. அந்த நடவடிக்கையின் மூலமாக இலங்கையில் இருக்கின்ற தமிழ் மக்களை நாளைக்கு எங்களுக்கு எங்களுக்கு ஏனைய நாட்டினுடைய தலையீடுகள் வேண்டாம், எங்களை சுதந்திரமாக வாழவிடு என்கின்ற கருத்தை தமிழ் மக்களை நிச்சயமாக எதிர்வரும் காலங்களில் சொல்வார்கள் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. ஏனென்றால் நாங்கள் தமிழ் மக்களுடைய உண்மையான உரிமைகளை பேசுகின்றவர்கள், வாய்ப்பேச்சு வீரர்கள் அல்ல, அல்லது வெளியில் வந்து பேசுவதற்கு மாத்திரமல்ல, உண்மையிலேயே மக்களுடைய பிரச்சனைகளை எங்களுடைய இதயங்கள் இருப்பாக கொண்டு அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான நடவடிக்கை எடுக்கின்ற அரசாங்கமாகும். இன்றைக்கு யாழ் மாவட்டத்தில் யாழ் மாவட்டத்தில் மாத்திரமல்ல, நாடு தழுவிய ரீதியாக இன்றைக்கு அதாவது இந்த உலக குடியிருப்பு தினம் அதை முன்னிட்டு வீடுகளை வழங்குகின்ற நிகழ்வுகள் இன்றைக்கு இடம்பெறுகின்றது. அதில் விசேடமாக வடமாகாணத்தில் இன்றைக்கு எல்லா மாவட்டங்களிலும் இவ்வாறான நிகழ்வுகள் இடம்பெறுகின்றது. எல்லா பிரதேச செயலாளர் பிரிவுகளிலும் இவ்வாறான செயற்பாடுகள் இடம்பெறுகின்றது. அந்த வகையில் நாங்கள் இன்றைக்கு யாழ் மாவட்டத்துக்கு எண்பத்தெட்டு வீடுகளை நாங்கள் பெற்றுக் கொடுத்திருக்கின்றோம். அதில் எண்பது வீடுகளை இப்பொழுது முற்றுமுழுதாக செய்து முடிக்கப்பட்டு உறவு சொந்தக்காரர்களிடம் நாங்கள் கையளிக்கப்பட்டிருக்கின்றது. அதில் தெல்லிப்பளை பிரதேச செயலாளர் பிரிவுக்கு நாலு வீடுகள், ஐந்து வீடு ஐந்து வீடுகள் வழங்கப்பட்டிருக்கின்றது. அந்த ஐந்து வீடுகளை இன்றைக்கு நாங்கள் உரியவர்களிடம் கையளிப்பதற்கான நடவடிக்கை எடுத்திருக்கின்றோம். அது மாத்திரமல்ல, மேலதிகமாக இரண்டாம் கட்டம் த முறைக்கு மேலும் முப்பது வீடுகளை வழங்குவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கான காசோலிகளும் இன்றைக்கு அந்த மக்களிடம் நாங்கள் பெற்றுக் கொடுத்திருக்கின்றோம். அந்த வகையில் அதாவது வீடு என்பது மிக மிக முக்கியமான ஒன்று. அது மக்களுக்கென்றாலும் சரி, சாதாரண குடிமகனுக்கு எடுத்தாலும் சரி, குடிமனை என்பது அத்தியாவசியமான ஒன்று. அப்போ அந்த மனையை பெற்றுக் கொடுப்பதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் இன்றைக்கு துரிதமாகவும் வேகமாகவும் முன்னெடுத்து வருகின்றோம். அதே போன்று இந்த ரீசெட்டில்மெண்ட், அதாவது மீள்குடியேற்ற பிரதேசங்களில் இது கூடுதலான கவனம் செலுத்தப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், தெல்லிப்பளை பிரதேசம் என்பது இன்னமும் கூட நூற்றுக்கணக்கான வீடுகள் பெற்றுக் கொடுக்கப்பட வேண்டியிருக்கின்றது. இன்னமும் ரீல் செட்டில்மெண்ட், அதாவது மீள்குடியேற்றம் முற்றுமுழுதாக இடம் முடியவில்லை. அவ்வாறான முடிகின்ற பொழுது படிப்படியாக அவர்களுக்குமான வீடுகளை பெற்றுக் கொடுப்பதற்கும், அது மாத்திரமல்ல வீடுகள் மாத்திரமல்ல, வீதிகள் புனரமைப்பில் இருந்து குளங்களை புனரமைக்கிறதுல இருந்து விவசாயிகளுக்கான உதவிகள் எடுத்துக்கொண்டாலும் சரி, பெண்களுக்கான கொடுப்பனவு எடுத்துக்கொண்டாலும் சரி, எல்லா வகையிலான செயற்பாடுகளையும் இதனோடு இணைந்து முன்னெடுக்கப்படுகின்றது. அதே போன்று இந்த பிரதேசத்தில் பெரிய அபிவிருத்தி வேலை திட்டங்களை நாங்கள் முன்னெடுத்து வருகின்றோம். நேற்றும் கூட குறிக்கட்டுவான் இறங்குத்துறைக்கான அடிக்கல் நாட்டப்பட்டது. அதே போன்று இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், முல்லைத்தீவில் இருக்கின்ற வட்டுவாகல் பாலம் கட்டப்பட்டு வருகின்றது. அதே போன்று எங்களுடைய கிரிக்கெட் மைதானம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று உள்ளக விளையாட்டரங்கு இன்றைக்கு ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமல்ல, பல்வேறு தொழிற்பேட்டைகள் தொழில் வாய்ப்புகளை பெற்றுக்கொள்வதற்கு, சிறு கை தொழில்களை மேம்படுத்துவதற்கு ஏதுவான பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றது. அப்போ அந்த நடவடிக்கைகளில், அந்த செயற்பாடுகளில் ஒன்றாகவே இன்றைக்கு இந்த வீட்டு பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான நடவடிக்கைகள் ஒன்றை இன்னை இன்றைய நிகழ்வு. இதை இதை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். எதிர் எதிர்வரும் காலங்களில் வேகமாகவும் துரிதமாகவும் இந்த நாட்டில் வீடற்றவர்கள் யாருமே இருக்கக்கூடாது, அனைவருக்குமே வீடுகளை பெற்றுக் கொடுக்கின்ற வேலை திட்டத்தின் கீழ் எங்களுடைய நடவடிக்கைகள் ஆரம்பமாகி இருக்கின்றது. இது எங்களுடைய முதலாவது வருடம். அந்த முதலாவது வருட பூர்த்தியை முன்னிட்டு நாங்கள் இந்த நடவடிக்கைகள் வேகமாகவும் துரிதமாகவும் மக்களுக்கு பெற்றுக் கொடுப்பதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் முன்னெடுத்து வருகின்றோம். அதில் மக்கள் நல்ல முறையில் பயன்பெறுவார்கள் என்கின்ற திடமான நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது.
அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து ஒரு வருட காலத்தில், அதாவது ஐந்து மாத காலத்திலே இந்த பணத்தை வழங்கி இந்த எண்பத்தெட்டு வீடுகளையும் இன்று தேசிய வீடமைப்பு அதிகார சபையின் ஊடாக இந்த மக்களுக்கு இன்று வழங்கியிருக்கின்றோம். அந்த வகையிலே தெல்லிப்பளை பிரதேச செயலாளர் பிரிவிற்கு ஐந்து வீடுகளை இன்று நானும் கௌரவ அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தேர்ந்து இணைந்து மக்களின் பாவனைக்காக இன்று கையளித்திருக்கின்றோம். இது வந்து உண்மையிலேயே ஒரு நமது அரசாங்கத்தின் ஒரு முக்கியமான ஒரு நடவடிக்கை. ஏனெனில் நாங்கள் கிராம பகுதியில் உள்ள மக்களுக்கு, அதாவது வறுமையை ஒழிக்கின்ற முதலாவது திட்டத்தின் கீழ் மக்களுக்கு வழங்கியிருக்கின்றோம். உங்களுக்கு தெரியும், உடை, உறையுள், உணவு தான் முக்கியமாக ஒரு மனிதன் உயிர் வாழ்வதற்கு மிக முக்கியமானவை. எனவே இந்த உறையுள் என்ற இந்த வீட்டை நாங்கள் இன்று வழங்கியிருக்கின்றோம். இந்த வீட்டை வழங்கியதன் மூலம் இந்த வீட்டின் உரிமையாளர்கள் அடுத்த படிக்கு, அதாவது தொழில் முயற்சிகளுக்கு, நிம்மதியாக குழந்தைகள் படிக்கிறதுக்கெல்லாம் ஒரு உதவியாக இருக்கும். எனவே அவற்றை வழங்கி இந்த அரசாங்கம் நாங்கள் இன்னும் பல வீடுகளையும் வசதிகளையும் இந்த ரீசெட்டில்மெண்ட் ஏரியாவில் வழங்க இருக்கின்றோம். அதற்காக உங்கள் அனைவரது ஒத்துழைப்பையும் வேண்டுகின்றோம். நன்றி, வணக்கம்.